ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நாவை சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சம்மரில் கிடைக்கக்கூடிய இந்த மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்ற பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் நாலே நாலு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்ன நறுக்கி எடுத்துக்கலாம். நல்லா அதை தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா தாளிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா தாளிஞ்சதுக்கப்புறம் இந்த அலசி வச்சு அந்த மாங்காய் துண்டுகளை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் அந்த பச்சை மிளகாய் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு நல்லா வேகிற அளவுக்கு இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்த பிறகு நல்லா வதக்கிட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு குக் பண்ணுங்க. நல்லா அந்த சீனிலாம் கரைஞ்சி நல்லா மாங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். வெறுமனே சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். Thank you.